ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். ஆக்சுவலி நான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்ப்பா. அது என்னன்னாக்கா, ரெண்டு போன வாரமே நான் சொல்லியிருந்தேன்ல, வயசானவா ரெண்டு பேர் எழுபது வயசுக்கு மேலே மடப்புரம் கோவிலுக்கு வரணுமேங்கிறதுக்காக அவள் ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணா. போகும்பொழுது வழி தெரியல, ஒருத்தர் வந்து அவராயிட்டு நானும் அந்த கோவிலுக்கு தான் போகிறேன் வாங்குவோன்னு எங்களை கூட்டின்னு போய் அந்த கோவிலில் விட்டு ஸ்பெஷல் தரிசனத்தில் எல்லாம் கூட்டின்னு போனார் மாமி. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுன்னு சொல்லி ஃபோன் பண்ணார்னு சொல்லி நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது ஒன் வீக் முன்னாடி I think. அவள் போயிட்டு வந்துட்டு திருப்பி ஃபோன் பண்ணா, மாமி போயிட்டு வந்துட்டோம், மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்குது, மூணு ரெண்டு மூணு கோரிக்கைகளை வச்சுட்டு வந்திருக்கோம் நாங்கள், எங்களுக்கு நன்னா நடக்கணும்னு வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி மாமி எல்லாம் நன்னா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா. நேற்றுக்கு ராத்திரி அவள் ஏழு மணிக்கிட்ட ஃபோன் பண்ணா. எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது பேசும்போது, அவளோட ஒரு உற்சாகம், என்னடா இது இவ்வளோ சந்தோஷமாக வாய்ஸ் கேட்குது, சொல்லுங்க மாமி சொல்லுங்க அப்படின்னு அவள் சொல்லியாச்சு. மாமி எங்களுக்கு போயிட்டு வந்து இன்னும் கொஞ்ச நாள் கூடி ஆள எங்கள் ஆத்துக்காரருக்கு உடம்பு ரொம்ப முடியாமல் இருந்தது, இப்போ கொஞ்சம் சாப்பாடே இறங்காமல் இருந்தது அவருக்கு. இப்போ செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இவர் பசிச்சு இப்போ சாப்பிட்றாரு மாமி. ஏன்னா நம்ம என்னதான் பணங்காசு இருந்தாலும் ஒரு வாய் சாப்பிட முடியலை, உடம்பு முடியலை அப்படின்னா அது ரொம்ப சங்கடமாக இருக்கும். இல்லாதவ சாப்பிட்றது இல்லை இருக்கிறது வேற, இருக்கும் பொழுதே நமக்கு சாப்பிட முடியாமல் கஷ்டப்படுறமேன்னா அது ரொம்ப சங்கடமாக இருக்கும் இல்லையா மாமி. எழுபது பர்சன்ட் எனக்கு இப்போ பசி இருக்குது, நான் கொஞ்சம் நன்னா சாப்பிட்றேன், அதுவும் உடம்புலேயே கொஞ்சம் ஹெல்த்தியாக நான் ஃபீல் பண்ணுறேன், எனக்கு என்னமோ எல்லாம் கிடைச்ச மாதிரி இருக்கு மாமி அப்படின்னு சொல்லி அந்த மாமியும் சொன்னால். உடனே அந்த மாமாவும் மாமி எங்கிட்ட கூட நான் சொல் நான் பேசுகிறேன் கூட, எங்கிட்ட கூட நான் பேசுகிறேன், மாற்றி மாற்றி ரெண்டு ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது அதை கேட்கும்பொழுது. இன்னும் ஏதோ ஒரு நிலமோ வீடோ சொன்னால் அது கோர்ட்டில் ஏதோ இருந்து வழக்கில் இருந்திருக்கும் போல் இருக்கு, அதுவும் வந்துட்டு இவா பக்கம் சாதகமாக அமைஞ்சிடுத்தோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா அவள் பிள்ளைக்கு என்னமோ இது கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சில காரியங்கள் எல்லாம் கேட்கும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்க. ஏன்னா மாமி மாற்றி மாற்றி அவள் பேசினது எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது. எல்லாம் நல்லதாக நடக்கும் மாமி, இன்னும் நிறையா நல்லது நடக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். மாமி எங்களுக்காக வேண்டிக்கோங்க, இதை எல்லாருக்கும் சொல்லுங்கோ மாமின்னு அவள் ஸ்பெசிஃபிக்காக சொன்னான். எங்களுக்கு பணங்காசு அங்கேருந்து இதில் வக்கீல் மூலியமாக வழக்கில் கிடச்சதுங்கிறது வேற, ஏதோ பெட்டிஷன் போட்டிருக்கோம் வீட்டுக்கு, அதெல்லாம் என்னமோ சொன்னால் எனக்கு அந்த அளவுக்கு அது புரியலை. நான் அதை பற்றி ரொம்ப விளக்கமாக கேட்டுக்கல, இவ பக்கம் சாதகமாக இருக்குன்னு தெரிஞ்சு எடுத்து நான் விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நன்னா நீங்கள் வேண்டின்றேன்னா கண்டிப்பாக எல்லார்ட்டையும் சொல்லுங்க மாமி, நீங்கள் இது எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், நான் உடனே நடக்கிறது மாமி நீங்கள் சொல்லி நாங்கள் போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால தான் ஸ்பெசிஃபிக்காக நான் போடுறேன், நம்பி நீங்கள் வேண்டிக்கோங்க. கார் எடுத்துக்கிட்டு சென்னையிலேருந்து அவன் எபோவ் செவன்ட்டி ரெண்டு பேருமே அங்கேருந்து வந்திருக்கா. நம்பி இங்கே வந்து கோவிலுக்கு வந்து ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு பிரதட்சணம் பண்ணிவிட்டு அது அதுக்கப்புறமா கிளம்பி திரும்பி இங்கேருந்து அவள் போயிருக்கா. அஃப்கோர்ஸ் நீ கஷ்டப்பட்டு எப்படியாவது வாங்கோன்னு நான் சொல்லலை, பட் முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு வரத்துக்கு ட்ரை பண்ணுங்கோ. நான் எப்படியாவது உன்னை பார்க்கணும், ஒரு ட்ரையாவது, எனக்கு முடியலை, எனக்கு அம்மன் என்னை அழைச்சிக்கல, எனக்கு முடியல அப்படி சொல்லிட்டு அல்லாமல் கண்டிப்பாக வரணும், நான் உன்னை பார்க்கணுங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தாதான் முடியும்ப்பா.
இல்லாட்டி நம்ம சும்மா உட்காந்துட்டு இருந்தால் முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி கோவிலுக்கு வரணும்னு நீங்கள் மனசார எண்ணிக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது எல்லாமே நடக்கும். ஏன்னா அவள் சொன்னது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அதே மாதிரி எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவையே நான் போடுறேன். ஸோ அவளை வேண்டிக்கோங்க. இன்னைக்கு அவளை பற்றி தெரியாதவா ஒன்றும் பண்ணாதவா டக்குன்னு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நல்லா அலம்பிட்டு கருப்பு இல்லாமல் குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா காசு எடுத்து வச்சுட்டு அவளை எலு எலுமிச்சம்பழத்தை ரெண்டு எடுத்து வச்சு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி.